நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். திருமாவளவன் போட்டு கொடுத்த பக்கா ஸ்கெட்சு, ஒரு சூப்பரான ஸ்கெட்சை போட்டு கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. உள்ளபடியே யாருமே முன்வைக்காத கோரிக்கை. இந்த கோரிக்கையை மட்டும் அமல்படுத்தினாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் ஒரு சிறப்பான தலைமுறைகளே உருவாகும். அப்பேற்பட்ட ஒரு கோரிக்கை. ஸோ ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, பொதுவாகவே ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் எவ்வாறு எட்டப்படுகின்றது? வெறும் தற்காலிக தீர்வுகள் மட்டும்தான் எட்டப்படுகின்றது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஒருத்தன் ஜாதி அட்ராசிட்டியை செஞ்சிடறான். ஜாதி அட்ராசிட்டி ஒருத்தன் செஞ்ச உடனேயே எல்லாருமே ஜாதி அட்ராசிட்டியை யாரு செஞ்சானோ அவரை நோக்கி மட்டும்தான் நம்ம கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறோமே ஒழிய, அந்த ஜாதி அட்ராசிட்டி அவன் செய்வதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன, அதனை நோக்கி நம்ம யாரும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பது கிடையாது. அடிப்படை காரணங்கள் என்னன்றதை கண்டறிஞ்சு அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தானே அடுத்து ஜாதி அட்ராசிட்டி நடக்காது. ஸோ அந்த அடிப்படை காரணத்தை நோக்கி யாரும் ஓடுறது கிடையாது. அடிப்படை காரணத்தை நோக்கி யாரும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பது கிடையாது. உங்களுக்கு புரியுதா? அதாவது மதுரை மாவட்டத்தில் ஒரு ஜாதி அட்ராசிட்டி நடக்குது. ஒரு 6 வயது சின்ன பையனை கால் பாதத்தில் ஜாதி வரியர்கள் வெட்டிடுறானுங்க. அந்த மாதிரி அவங்க வெட்டினதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒரு பெரியவர் அந்த 6 வயது சின்ன பையனை தன்னுடைய தோளில் வச்சிருக்காரு. வேட்டியை கட்டிட்டு பேசியிருக்காரு, வேட்டி கையில கட்டின மாதிரியே பேசியிருக்காரு. அப்ப அங்க வந்து ஜாதி வரியர்கள் நீ வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டேடான்னு சொல்லி வெட்டியிருக்கானுங்க. அவரை வெட்டிருக்கானுங்க. அந்த சின்ன பையனுடைய கால் பாதத்திலையும் பட்டுருச்சு. சரிங்களா? அப்ப அவன் வந்து வெட்டிட்டான், அது ஜாதி அட்ராசிட்டி. ஆனா என்ன சொல்லி வெட்டுறான்? நீ வேட்டி இறக்கி விட்டு பேச மாட்டேயாடா அப்படின்னு சொல்லி வெட்டுறான். ஏன் வேட்டி இறக்கி விட்டு தான் அவன்கிட்ட பேசணுமா? அப்ப அந்த இடத்துல என்ன வெளிப்படுகின்றது? சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஏற்றத்தாழ்வு ஜாதிய சிந்தனைகள். அந்த ஏற்றத்தாழ்வு ஜாதிய சிந்தனைகள் இருப்பதன் விளைவால தான் நீ ஏன் முன்னாடி வேட்டியை கட்டிட்டு பேசுறியான்ற கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறான். ஸோ இந்த இடத்துல வந்து அவன் வெட்டினது ஒரு அட்ராசிட்டியாக இருந்தாலும் அவன் வெட்டியதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவனுடைய மூளையில் விதைக்கப்பட்டிருக்கின்ற சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஏற்றத்தாழ்வு சிந்தனைகள். ஸோ அதுதான் அடிப்படை காரணம். அந்த அடிப்படை காரணத்தை நோக்கி நம்ம கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சா மட்டும்தான் எதிர்காலத்தில் நம்ம ஜாதியற்ற சமுதாயத்தை வந்து படைக்க முடியும். இந்த மாதிரி அட்ராசிட்டிகள் நடக்காது. ஸோ இங்கே எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, வெட்டினவனை நோக்கி மட்டும் தான் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறோம். ஆனால் இந்த அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற சனாதன சிந்தனை நோக்கி யாரும் கேள்வி எழுப்பது கிடையாது. ஆனால் அதில் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் ஒவ்வொரு அட்ராசிட்டிகள் நடைபெறுகின்ற பொழுது அதனுடைய அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற சனாதன சிந்தனை நோக்கி கேள்வி தூக்கி முன்னாடி வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, அதுதான்டா அடி நுனி. அந்த அடி நுனியை வேறு அறுத்துட்டோம் அப்படின்னாலே இந்த ஜாதிய பிரச்சனை வராதுடா அப்படின்ற மாதிரி அவங்க அதனை நோக்கி களமாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் நிரந்தர தீர்வுகளாக இருக்க முடியும், சரிங்களா? ஸோ இதைத்தான் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து காயின் பண்றாரு. காயின் பண்ணி சட்டமன்றத்தில் ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. ஸோ அது என்ன அப்படின்ற ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க.
மாணவர்களிடையே அரசியலமைப்பு சட்டம் குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒவ்வொரு வகுப்பறையிலும் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை ஒரு படமாக நாம் வைக்க வேண்டும். அது மூலம் மாணவர்களுக்கு அது சென்று சேரும் என்கிற கோரிக்கை இங்கே வைக்கிறேன்.
பார்த்தீங்களா? அதாவது அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வகுப்பறை இருக்கு இல்லையா, அந்த வகுப்பறை எல்லாத்துலேயுமே அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த முகப்பூரையை பக்கத்தை படமாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாருக்கும் தெரியட்டும், ஒவ்வொரு மாணவ மாணவியர்களும் தெரியட்டும் அப்படின்ற மாதிரி வைக்கிறாரு. அவர் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அடிப்படை காரணம் சொன்னேன் இல்லையா, அந்த அடிப்படை காரணத்தை கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா எதிர்காலத்தில் ஒரு சூப்பரான தலைமுறைகள் உருவாகும். அடிப்படை காரணத்தை கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா எதிர்காலத்தை பிரச்சனைகளே வராதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அடிப்படை காரணத்தை வந்து காயின் பண்றாரு. இப்ப இந்திய நாட்டில் ஒரு பாஜக என்று சொல்லப்படுகின்ற சங்கி கட்சி ஆட்சியில் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? அந்த கட்சிக்கு வாக்களிச்ச மக்கள், அந்த கட்சிக்கு வாக்களிச்ச மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் எல்லாருக்குமே இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம்னா என்னன்றது தெரியல. அவங்க தெரியாதன் விளைவுகளால தான் சனாதன கொள்கை கொண்ட பாஜக வந்து ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த விஷயம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க வாக்களிச்சிருப்பாங்களா பாஜகவுக்கு? ஸோ இன்னைக்கு பாஜக என்று சொல்லப்படுகின்ற அந்த மதவாத கட்சி ஆட்சியில் இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிள் அறியாமை. அந்த அறியாமை இல்லாத விளைவுகளால தான் அவங்க வாக்களிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட நிறைய இடங்கள்ல பாஜக வந்திருக்காங்க இல்லையா, செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க இல்லையா, அதுக்கான காரணங்கள் என்ன? அந்த மக்களுக்கு இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிள் தெரியல. பிரியாம்பிள சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் சொல்றாங்க அப்படின்ற விஷயம் தெரியல. அந்த மாதிரி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா பாஜக வாக்களிச்சுக்க மாட்டாங்க. ஸோ இந்த அடிப்படை காரணத்தை தான் நம்ம ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து காயின் பண்றாரு. காயின் பண்ணி ஒவ்வொரு வகுப்பறையிலும் வைப்போம். ஒவ்வொரு வகுப்பறையிலும் வச்சோம் அப்படின்னா 5இல் வளையாது 50இல் வளையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால 5லேருந்தே வளர்ப்போம். 5லேருந்தே மாணவ மாணவியர்கள் வந்து அரசியல் சட்டம் என்னன்றதை சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ற விஷயத்தை காயின் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி காயின் பண்ணுவதன் மூலமாக எதிர்காலத்தில் அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை என்ன சொல்லித் தராங்க, சுதந்திரம்னா என்ன, சமத்துவம்னா என்ன, சகோதரத்துவம்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பு சட்டம் தான் நம்மளுடைய இடஒதுக்கீட்டை பாதுகாக்குது, நம்முடைய உரிமையை பாதுகாக்குது, நம்முடைய மதத்தை பாதுகாக்குது. எல்லாருமே யார் வேணாலும் எந்த மதத்தை வேணால் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த பாதுகாக்குது. அப்படின்ற மாதிரி அடிப்படை விஷயங்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தான் தெரிய வரும். இந்த மாதிரி தெரிய வந்துருச்சு அப்படின்னா எதிர்காலத்தில் கண்டிப்பாக நம்மள இந்த பாஜக போன்ற சங்கி கட்சிகளில் ஒருபோதும் இந்த மாணவ மாணவியர்கள் ஆதரிக்கவே மாட்டாங்க. ஸோ அதனை மையப்படுத்தி தான் வந்து அவர் இந்த மாதிரி கோரிக்கை தூக்கி முன் வச்சிருக்காரு. ஸோ அடிப்படை காரணத்தை கண்டறிஞ்சு என்ன பண்ணியிருக்காருன்னா கோரிக்கை தூக்கி முன் வச்சிருக்காரு. ஸோ உள்ளபடி வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு கோரிக்கை. ஒவ்வொரு வகுப்பறையிலையும் வைங்க, ஒவ்வொரு வகுப்பினுடைய ஃப்ரண்ட்டில் தூக்கி முன்னாடி வைங்க, இதாண்டா அரசியலமைப்பு சட்டம் பாருங்கடா அப்படின்னு மாதிரி ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுங்க. அவன் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிடுவான், பள்ளி மாணவ மாணவிகள் தெரிஞ்சுக்கிடுவாங்க. எதிர்காலத்தில் ஒரு ஜனநாயகம் நிறைந்த ஒரு சமுதாயத்தை அவங்களே உருவாக்குவாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி கோரிக்கையை தமிழக அரசாங்கம் அமல்படுத்த வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக நாமளும் கூட சொல்லிக்கிடுவோம். ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லையா, திருமா போட்டு கொடுத்த ஸ்கெட்சுன்னு சொன்னேன் தெரியுமா, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, திருமா அவர்கள் பல இடங்களில் இந்த தேர்தலுக்கு முன்னாடி பல இடங்களில் அவர் பேசின பேச்சுக்களில் பெரும்பாலான பேச்சுக்கள் என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் ஆபத்தில் உள்ளது, இதுதான் அவர் வந்து பல இடங்களில் பேசின பேச்சுக்கள். அதனுடைய ஒரு வடிவமாக அவர் என்ன பண்ணார்னா, ஒரு மேடையில் பேசுகிறப்ப சொன்னார், நீங்கள் போகிற இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா வேறு கிஃப்ட்லாம் கொடுக்காதீங்க, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இந்த பிரியாம்பிள் இருக்கு இல்லையா, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுங்க, அவங்க வீட்டில் மாட்டட்டும். மாட்டினாங்கன்னா ஒவ்வொரு நாளும் அதை பார்க்கின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற அந்த உணர்வு வந்து மேலோங்கும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து ஒரு சூப்பரான கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ஸோ அவருடைய ஒரு மெயினான ஃபோக்கஸ் என்னன்னா அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதான். தன்னுடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கூட ஒரு 3 வாசப்படி வச்சிருந்தாருங்க. அந்த 3 வாசப்படி எதற்காக அப்படின்னா, ஒரு நுழைவாயில் சகோதரத்துவம் என்று சொல்லப்படுகின்ற நுழைவாயில், இன்னொரு நுழைவாயில் சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற நுழைவாயில், இன்னொரு நுழைவாயில் சுதந்திரம் என்று சொல்லப்படுகின்ற நுழைவாயில். ஸோ வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த பிரியாம்பிள் இருக்கிற அந்த வாசங்களே வாயிலாக வச்சாரு யார், திருமாவர்கள். ஸோ அந்த மாதிரி அந்த மாநாடுக்கு வந்த லட்சோப லட்ச சிறுத்தைகளுக்கு நாங்கள் கூட நினச்சோம், ஏன்டா 3 வாசப்படி எதுக்குடா வச்சிருக்காருன்னு யோசிச்சோம். அப்போ அவர் சொல்கிறப்ப சொல்கிறாரு, இன்றளவும் கூட நமக்கு பதிஞ்சிருக்கு இல்லையா, ஸோ சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் பதிஞ்சிருக்கு இல்லையா. ஸோ இதுதான் தன்னுடைய தலைமுறைகளுக்கு அவர் விதைத்த கருத்தியல் சிந்தனைகள் சரிங்களா. ஸோ அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பை தான் அவருடைய தலையாய வேலையாக வந்து பிரச்சாரமாக பண்ணிக்கிருந்தார் இது இப்போ தேர்தலுக்கு முன்னாடி. ஸோ அதனுடைய ஒரு வடிவமாகத்தான், அதான் அவர் வந்து போட்டு கொடுத்த அந்த ஸ்கெட்சு தான் அதனுடைய இன்னொரு வடிவமாகத்தான் aloor shanavas அவர்கள் சட்டமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிளை வந்து தூக்கி முன்னாடி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உள்ளபடியே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். தமிழக அரசாங்கம் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, நான் சொன்ன மாதிரி எல்லாருமே அந்த ஜாதி அட்ராசிட்டி நடக்குது அப்படின்னா ஜாதி அட்ராசிட்டியை கண்டிச்சுன்னு போராட்டம் பண்ணாதீங்க. அந்த ஜாதி அட்ராசிட்டிக்கு அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருப்பது எது? சனாதனம் என்று சொல்லப்படுகிற ஏற்றத்தாழ் சிந்தனை. அதை நோக்கி போராட்டங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மள நிரந்தர தீர்வுகள் கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு கற்பியோடு சரி புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.